பேர் கொண்ட ஞானசேகரன் ஒரு ஆள் வந்து எனக்கு துண்டு போட வந்தாரு. அந்த ஞானசேகரனா கையை காட்டி தான் என் தம்பி ஞானசேகரன் பெயர் கொண்டவர் தான் இந்த தவறு பண்ணியிருக்காரு. அதுக்கு தான் 3 IPS officer பெண்கள் போட்டிருக்கேன். நீ சொன்னோம்.
3 பெண் IPS அதிகாரிய சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி ஞானசேகரன் வழக்குல, என் தம்பி ஞானசேகரன் வழக்குல, என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு நீதிமன்ற பார்வையில.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
3 IPS அதிகாரி, 3 பெண்கள்.
என்னென்ன சொல்கிறாரு பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விட்றாரு பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது sabaanayagar அப்பாவுக்கு சொன்ன இந்த விளக்கம். நாங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு என் கட்சிக்காரன் இல்லை, என்னை அவனை யாருன்னே தெரியாது, போகிற வர கடையில் பிரியாணி சாப்பிட்டோம் அவ்வளோதான்னு சொல்லி எல்லாத்தையும் மூடி மறைச்சிக்கிட்டு இருந்தா, உன் பாட்டுக்கு நீமான்னு வந்து என் தம்பி தான் சொல்லிட்டு நீமான்னு இருக்கிற புகைச்சலை இன்னும் புகையை விட்டுட்டு போயிட்டுருக்கே அப்படின்னு கூப்பிட்டு வச்சு நல்லா வாங்க வாங்க வாங்கியிருப்பாங்க போலுக்கு திமுக மேலிடம் போல். இப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் துண்டு போட வந்தவன் ஒரு ஞானசேகரன், அவனை பற்றி தான் நான் பேசுனேன்னு சொல்லி இப்போ மாற்றி பேசக்கூடிய அப்பாவுக்கு இந்த வீடியோ திரும்ப ட்ரெண்டாகி போயிட்டுருக்கு. இந்த கேஸு விடாத போல் யார் அந்த சாருன்று தெரிகிற வரலையும்.
சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமா சொல்றேன், உறுதியாக சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்லை.
ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை.
நிரஞ்சன் ஒரு தம்பி ஒரு புக் எழுதினார், இந்தியாவின் வெற்றின்னு நினைக்கிறேன் அந்த புக்கு பேரு. அதை வெளியிட போகும்போது நீங்க சொன்ன பெயர் கொண்ட ஞானசேகரன் ஒரு ஆள் வந்து எனக்கு துண்டு போட வந்தாரு. அந்த துண்டு போட்ட உடனே என்னப்பா ஞானசேகரன் சொன்ன உடனே என்ன பயமாலாம் இருக்கு, நீ அந்த ஞானசேகரன், நான் இல்லை, நான் அது இல்லை அப்படின்னு ஜாலியா பேசினா அவ்வளவுதானே தவிர, அந்த ஞானசேகரனா கையை காட்டி தான் என் தம்பி ஞானசேகரன் பெயர் கொண்டவர் தான் இந்த தவறு பண்ணியிருக்காரு. அதுக்கு தான் 3 IPS officer பெண்கள் போட்டிருக்கு. நீ சொன்னோம்.
அதிகாரி 3 பெண் IPS அதிகாரிய சென்னை உயர்நீதிமன்றம் தம்பி ஞானசேகரன் வழக்குல, தம்பி ஞானசேகரன் வழக்குல, தம்பி ஞானசேகரன் வழக்குல, தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு நீதிமன்ற பார்வையில. 3 IPS அதிகாரி.
திமுக இப்போ பதறதை பார்த்தா ஒட்டுமொத்த திமுகவும் இந்த ஞானசேகரன் வழக்கில் சிக்கியிருப்பாங்க போல இருக்குது. சில விவகாரங்கள் இப்போ வெளிவர தொடங்கி உள்ளன என்று தான் சொல்ல வேண்டும். ஞானசேகரனிடம் 3 IPS அதிகாரிகளும் விசாரணை செய்து கொண்டிருக்கும் போது வலிப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. நாளைக்கு தான் தெரியும் என்ன breaking news வரப்போகுது என்று தெரியவில்லை.